வணக்கத்துடன் சமூக வலைதளங்கள் வளர்ச்சி அடைந்த பின்பு நாம் ஒவ்வொரு விடயத்திற்குமே பயந்துதான் இருக்க வேண்டியதிருக்கிறது. நாம் இன்று பேசுகின்ற இந்த காட்சிகள் நாளை எப்போ வேண்டுமென்றாலும் எதற்கு வேண்டுமென்றாலும் இந்த காட்சிகளை பயன்படுத்தி கொள்ளலாம் என்கின்ற ஒரு களம் இருக்கின்றது. இன்னொன்று, நாம் யாரிடமும் தனியாக இருந்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மறைமுகமாக யாராவது ஒருவர் காணொலி எடுத்துவிட்டால் அந்த காணொலியில் நாம் ரகசியமாக பேசிய விடயங்கள் வெளியே தெரிவதற்கான ஒரு களமாக மாறிவிடும். அதுபோலத்தான் யார் மீதாவது நாம் ஒரு பழி சொல்ல வேண்டும் அல்லது ஒரு குற்றம் சுமத்த வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துவிட்டால் அவர்கள் சார்ந்து நாம் பேசி பதிவிட்டு வெளியிடக்கூடிய விடயங்கள் பல மட்டங்களை நோக்கி நகர்வதற்கான ஒரு களத்தை அது அமைத்துவிடும். அதுபோலத்தான் நாம் யாராவது ஒருவரிடம் கேள்வி கேட்கிறோம். அந்த கேள்வி கேட்கின்ற பொழுது அவர் பதில் சொல்கின்றார். பதில் சொல்கின்ற பொழுது அந்த பதில் சர்ச்சையான பதிலாக இருக்கிறது. அப்படி சர்ச்சையான பதிலாக இருக்கக்கூடிய சூழலில் அந்த சர்ச்சையான விடயத்தை நாம் சமூக வலைதளங்களில் அதை கொண்டு சேர்க்கின்ற பொழுது அது வைரலாகி விடுகிறது. அப்படி வைரலாகின்ற பொழுது அந்த பேசிய நபர் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு களம் ஏற்பட்டு விடுகிறது. சில நேரங்களில் ஒரு முழு காணொலி இருக்கும். அதிலே தங்களுக்கு தேவையான விடயத்தை மட்டும் அவர்கள் அதை எடிட் செய்து எடுத்துக்கொள்வார்கள். எடுத்துக்கொண்டு விட்டு பாருங்கள், இதைத்தான் இவர்கள் பேசியிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பிரம்மையை உருவாக்குவார்கள். ஆனால் முழு காணொலியும் பார்க்கின்ற பொழுது நமக்கு உண்மை தெரியும். இந்த செய்திக்கும், அதாவது அவர் பேசியிருப்பது ஒரு நியாயமான செய்தியாக இருக்கும். திட்டமிட்டு ஒருவர் மீது பழி வரவேண்டும் என்பதற்காக விஞ்ஞானத்தின் உதவியோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கூத்துகள் பரவலாக பலருடைய அரசியல் களங்களை அசைத்தும் பார்த்திருக்கிறது, பலருக்கு பிரபலத்தையும் கொடுத்திருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது ஒரு காணொலி பரபரப்பாக எல்லார் மட்டத்தில், தமிழர்கள் மட்டத்திலே கோபத்தை எழுப்பக்கூடிய ஒரு காணொலியாக அந்த காணொலி இருக்கிறது என்பதுதான் பதிவு. அந்த காணொலியில் யார் பேசியிருக்கிறார் என்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது அதற்கான விடை வேறொரு கோணத்தில் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. எனவே இந்த காணொலியில் அது சார்ந்த ஒரு தேடலோடு தான் பயணிக்க இருக்கிறோம். எனவே இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்து அளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடையும். மகிழுந்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு இடத்திற்கு சென்றுவிட்டு மகிழுந்தில் அவர் கிளம்புவதற்கு எத்தனித்த பொழுது அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. அந்த கேள்விக்காக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதற்கான பதிலை சொல்கின்றார். அது என்ன பதிலை சொல்கின்றார் என்றால், இது எங்களுடைய காணி, இப்பொழுது இங்கு இருக்கக்கூடிய இந்த இடம் எங்களுடைய காணி, இதிலே இருக்கக்கூடிய கோயில் வந்து எங்களுடைய அண்ணன் கட்டி கட்டி இருக்கக்கூடிய கோயில் அல்லது என்னுடைய சகோதரன் கட்டி இருக்கக்கூடிய கோயில், தினமும் இந்த கோயில் எங்களுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய கோயில். நான் இந்து என்கின்ற அடிப்படையில் தான் நாடாளுமன்றத்தில் நான் இந்து என்பதை அழுத்தமாகவே பதிவு செய்திருக்கிறேன்.
தற்பொழுது ஒரு காணொலியை மையப்படுத்திய செய்தி பலரும் என்னிடம் கேள்வி கேட்கிறார்கள். இந்த காணொலியில் நீங்கள் இப்படியெல்லாம் பேசினீர்களா என்று கேள்விகளை கேட்கிறார்கள். உண்மையிலே நான் பேசியது வேறொரு கணத்தில் பேசியிருந்தேன். அதை தங்களுக்கு தேவையானவற்றை எடுத்துவிட்டு எடுத்துக்கொண்டு அதை வைரலாக்கிவிட்டு என் மீது குற்றம் சுமத்துகிறார்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா இந்த காணொலி விடயத்தை மையப்படுத்தி அவர் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விளக்கம் அல்லது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்று நாம் பார்க்கலாம். வைத்தியர் அர்ஜுனா என்ன கருத்தை பதிவிட்டார்? ஏன் அவர் மீது இந்த கோபக்கணைகள் திரும்ப காரணம்? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய கோயில், தன்னுடைய நிலம் இவைகளையெல்லாம் காட்டுவ வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுப்பதற்கு காரணமாக இருந்ததே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதற்கு முன்பு பேசிய ஒரு காணொலி தான். இந்த காணொலி அதான் ஒரு அவர் கிளம்பி போகின்ற பொழுது ஒரு தோழர் ஒருவர் கேட்டதற்கு அவர் கொடுத்த பதில் அந்த காணொலியில் இருக்கக்கூடிய செய்தி அதுதான். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், நல்லூர் அந்த ஆலயம், அந்த ஆலயத்தின் அடிப்பகுதியிலே வந்து முஸ்லிம் சார்ந்த ஒரு அடையாளம் இருக்கிறது. அந்த முஸ்லிம் சார்ந்த ஒரு அடையாளம் இருக்கக்கூடிய சூழலில் நாம் அந்த நல்லூர் ஆலயத்தை இடித்துவிட்டு அந்த முஸ்லிம் சார்ந்த விடயத்திற்கு முன்னுரிமை கொடுப்பதற்கான களத்தை எடுக்க முடியுமா என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அதுபோலத்தான் இன்னொரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார், ஒரு ஆலயத்தை மைய அதை கிறிஸ்தவ ஆலயத்தை மையப்படுத்திய செய்தி. இந்த ஆலயத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய வரலாறு இது. எனவே இந்த ஆலயத்தை நாம் அந்த இடத்திலிருந்து இடித்துதான் அப்புறப்படுத்த வேண்டும், அதை செய்யலாமா என்ற கேள்வியை கேட்டிருந்தார். இதுதான் இப்பொழுது ஒரு பரபரப்பான ஒரு களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நல்லூர் ஆலயத்தை இடிக்கலாமா என்ற ஒரு கோரிக்கை களத்தோடு நிற்கிறார் என்கின்ற ஒரு செய்தியும், அதுபோல கிறிஸ்தவ ஆலயத்தை இடிப்பதற்கும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக தீவிரமாக இருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தியும் இந்த காணொலியை மையப்படுத்தி பல மட்டங்களில் பரவ தொடங்கி இருக்கிறது. உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா என்ன பேசினார்? இந்த காணொலியில் சொல்லி இருக்கக்கூடிய செய்திக்கும் வைத்தியர் அர்ஜுனா பேசிய கருத்திற்கும் உண்மையிலே தொடர்பு இருக்கிறதா? அல்லது திட்டமிட்டு வைத்தியர் அர்ஜுனா மீது ஒரு பழி சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற ஒரு பொய் பிரச்சாரம் எடுக்கப்பட்டிருக்கிறதா? இது நாம் அறிய வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. தையிட்டி விகாரை மையப்படுத்திய ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது, அது அனைவருக்குமே தெரியும். இந்த தையிட்டி விகார் பிரச்சனையை மையப்படுத்தி தான் வைத்தியர் அர்ஜுனா பேச வந்த வேளையில் இந்த நல்லூர் ஆலயத்தையும் கிறிஸ்தவ தேவாலயத்தையும் மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருந்தார்.
வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்த மட்டில் அவர் நல்லூர் ஆலயத்தை இடிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் கருத்தை பதிவிடவில்லை. நாம் ஒவ்வொன்றையும் தோண்டி பார்த்தால் ஒவ்வொரு இடத்திற்கு முன்பு, அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைக்கு முன்பு அது வேறொரு கோணத்தில் இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே முன்பு அது இப்படி இருந்தது என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது அதனை நாம் இடிப்பதற்காகவோ அல்லது அதனை தங் நமக்கு சாதகமான அரசியல் களத்திற்காகவோ அதை பயன்படுத்துகின்ற பட்சத்தில் மக்கள் மத்தியிலே ஒரு மோதல் போக்கு உருவாவதற்கான ஒரு களம் அமைகிறது. எனவேதான் அதை தவிர்ப்பதற்கு நாம் நீதிமன்றத்தை நாட வேண்டும், அல்லது யாரிடம் பேசினால் இதற்கான களம் நகரும் என்பதை மையப்படுத்தி அதற்கான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும். இல்லை முன்பு இது இப்படி இருந்தது என்று சொல்லிக்கொண்டு அதை இடிக்க நம்மால் போக முடியுமா? அப்படித்தான் நல்லூர் ஆலயம் முன்பு முஸ்லிம் மதத்தை சார்ந்தவர்களுக்கு உகந்த ஒரு இடமாக இருந்தது என்றும் இப்பொழுது அதை இடிக்க முடியுமா என்ற கேள்வியையும் வைத்தியர் அர்ஜுனா கேட்டிருக்கிறார். வைத்தியர் அர்ஜுனா கேட்ட கேள்வி ஒரு நியாயமான கேள்விதான். நாம் எதையும் செய்வதற்கு முன்பாக யோசித்து செய்ய வேண்டும். அவசரப்பட்டு நாம் செய்யக்கூடிய களங்களினால் பெரும் பாதிப்பு ஏற்படுகின்றது. எனவே எதை நாம் செய்வதற்கு முன்பும் யோசித்து செய்யாத காரணத்தினால்தான் சமுல் தமிழ் சமூகம் பல உரிமைகளை இழந்து நிற்கக்கூடிய ஒரு களத்தை அடைந்திருக்கிறது என்ற ஒரு கருத்தியலில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நல்லூர் ஆலயத்தை மையப்படுத்தியும் அந்த கிறித்தவ ஆலயத்தை மையப்படுத்திய செய்திகளையும் அவர் பதிவிட்டிருந்தார் என்பதை நாம் இங்கு புரிய முடிகின்றது. ஆனால் இதை புரிந்திருந்தால் கூட வைத்தியர் அர்ஜுனா மீது ஏதாவது ஒரு அவதூறை உருவாக்க வேண்டும் அல்லது வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி ஒரு கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் திட்டமிட்டு பொய்யான செய்திகள் பரப்பப்படுகிறது என்பதைத்தான் இந்த விடயத்தை வைத்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனாவுடைய அரசியல் களம், அவர் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தொலைநோக்கு சிந்தனை, இவைகளுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு தகுதி இல்லாதவர்கள் வைத்தியர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கொக்கியை போட்டு பிடித்து கொண்டு அதற்கு அவர்களே ஒரு காரணத்தை உருவாக்கி வைத்தியர் அர்ஜுனா இப்படித்தான் பேசினார் என்கின்ற ஒரு களத்தை உருவாக்கி வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஒரு அவப்பெயரை உருவாக்குவதற்கு முயற்சிக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் எரிகின்ற ஒவ்வொரு கல் கற்களும் வைத்தியர் அர்ஜுனாவுடைய க கழுத்தில் அது பூமாலையாக விழுந்து கொண்டிருக்கிறது என்பது அவர்கள் அறியாத ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் நாம் அறிந்த வரைக்கும் உள்ள செய்தி.
வைத்தியர் அர்ஜுனா ஒரு விடயத்தை செய்கிறார் என்கின்ற பொழுது அறிவு சார்ந்து பலமுறை யோசித்து செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார் என்பதைத்தான் தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே நல்லூர் ஆலய விடயத்திலும் கிறித்தவ ஆலய விடயத்திலும் வைத்தியர் அர்ஜுனா தன் மனதில் பட்ட சில விடயங்களை எடுத்து வைத்திருக்கிறார். அதன் உள்பொருள் என்ன என்பதை மட்டும்தான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.